அன்பான மக்களே, எனக்கு மட்டும்தான் மாமன் சீர் செய்கிறதுக்கு உரிமை இருக்கு. போட்டு உடச்சிட்டார்ல விஜய், செம்ம சூப்பரு. என்னப்பா இது அப்படின்னு எல்லாம் திரு திருன்னு மாமியிலேருந்து மாமாலேருந்து முழிக்கிறாங்க. மாமன் சீர் கொண்டு வந்திருக்கேன், நர்மதாவுக்கு நான் மாமன் இல்லையா, அதனால சீர் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றாரு விஜய். காவேரி என்ன சொல்கிறாங்க, அருந்த வாளு அருந்த வாளு, இதோட சேட்டையை ஆரம்பிச்சிருச்சே, எங்கள் அம்மா என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு காவேரியோட மைண்ட் வாய்ஸு. கா சாரதா என்ன சொல்கிறாங்க, இந்த பையனை இங்கே இப்படியே விட்டு வச்சா சரிப்படாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு அந்த அம்மா யோசிக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா பாட்டி என்ன சொல்கிறாங்க, என்னப்பா இது அப்படின்னா, பாட்டி நான் மாமா இல்லையா அதனால சீர் கொண்டு வந்தேன் பாட்டி அப்படின்றாரு. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மாமா மாமி, இவன் எதுக்கு நீ சீர் கொண்டு வர்றான் அவ வயசு. மாமா கேட்குறாரு மாமி கிட்ட, மா ஏய் பங்கஜம், விஜய் எதுக்கு சீர் கொண்டு வர்றான் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னா, அங்கிட்டு குமரனோட அம்மா, ஏய் காவேரி புருஷன் தாண்டி முறப்படி வர்றேன், முறப்படி சீர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு குமரனோட அம்மா. செம்ம காமெடிங்க. ப்ரொமோ பட்டையை கிளப்பிடுச்சு. நான் சொன்ன நேத்தே சொன்னேனா இல்லையா, ப்ரொமோ பயங்கரமாக அருந்தவாளாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக அசத்தி விட்டாரு நம்மளோட விஜய். ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்கே பயங்கரமாக இருக்குங்க. உள்ளே போனால் என்னென்ன நடக்குமோ தெரியலையே. சாரதாவில் மூஞ்சியில் ஆயிரத்தெட்டு பல்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக வந்து குமரனோட அம்மா சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க. ஏய் விஜய் தாண்டி காவேரி புருஷன் தாண்டி எல்லாம் கரெக்டாக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உள்ளே வந்து செம்மையாக மேலதாளத்தோட பட்டாசை போட்டு தண்ணியை ஊற்றுறாங்க. விஜயும் காவேரியும் என்ன செய்ய போகிறாங்களோ தெரியலையே, சாரதா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க.